உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, ஒவ்வொரு மாதமும் வரும் சதுர்த்தி தினத்தன்று 16 கன்னி பெண்களுக்கு ரவிக்கை துணி, வளையல், மஞ்சள், குங்குமம் கொடுத்து வன்னி மரத்தடி விநாயகரை வழிபட்டார் திருமண தடைகள் அகலும். அன்பர்கள் இதை மனதிலே தியானித்து அவரை வணங்கி வர வாழ்க்கையிலே நற்பலன்கள் தொடரும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 6/7/2024, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி 22வது நாள், இஷ்டி காலம், ஸ்ரீ வில்லிபுத்தூர் பெரியாழ்வார் புறப்பாடு, சிதம்பரம் சிவன் பவன், ராமநாதபுரம் கோதண்ட ராமசுவாமி விழா தொடக்கம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45, பிறகு 10:45 11:45, பிறகு 3:15 4:15 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை, குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய திதி பிரதமை நள்ளிரவு கடந்து அதிகாலை 5:06 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் புனர்பூசம் நள்ளிரவு கடந்து அதிகாலை 5:52 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அனுஷம், விசாகம். சந்திராஷ்டம் அடைகின்ற ராசி விருச்சக ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இன்றைய ஜோதிட சிறு குறிப்பிலே நாம் எடுத்துக்கொண்ட சிறு குறிப்பு, ஒரு ஜாதகத்திலே லக்ன பாவம் என்று அழைக்கப்படுகின்ற ஒன்றாம் பாவத்தை பார்த்த பிறகு இரண்டாம் பாவம், அதாவது இரண்டாவது வீட்டிலே இருக்கின்ற தன்மை. இரண்டாவது வீட்டை தனம், குடும்பம், வாக்கு என்று ஜோதிட விற்பன்னர்கள் வல்லுநர்கள் கூறுகிறார். ஒரு ஜாதகத்திலே லக்னத்துக்கு அடுத்தபடியாக இருக்கின்ற இரண்டாவது வீட்டை ஆராய்ச்சி செய்தார் என்னென்ன பலாபலன்களை நம்மால் பெற முடியும் என்று பார்த்தால், அந்த ஜாதகருடைய வாக்குஸ்தானம், அந்த ஜாதகருடைய குடும்பம் ஸ்தானம், அந்த ஜாதகருடைய தனம், அதாவது அவருக்கு கிடைக்கின்ற பணம், இதை பற்றி குறிப்பிடுகின்ற ஸ்தானமாக இருப்பதுதான் இரண்டாவது பாவம், அதாவது ஜோதிடத்திலே இரண்டாவது வீடு. சூரியன் இருக்க, சந்திரன் இருக்க, செவ்வாய் இருக்க, புதன் இருக்க, குரு இருக்க என்னென்ன பலன்கள் என்பதை முந்தைய பதிவிலே நாம் பார்த்தோம். இன்றைய பதிவிலே இரண்டாவது வீட்டிலே சுக்கிரன் இருக்க அழகாகவும் இனிமையாகவும் இருப்பீர். இரண்டாவது வீட்டிலே சனி இருக்க பேச்சில் கடுமையாக இருப்பீர். கெட்ட விஷயம் சொன்னால் பலிக்கும். பேச்சால் உங்களுக்கு வீண் விரோதம் உண்டாகும். இரண்டாவது வீட்டிலே ராகு இருக்க பேச்சில் கடுமையாக இருப்பீர். பேச்சால் பல பிரச்சனைகள் உண்டாகும். எரிச்சலை தரும், காரிய தடை ஏற்படும். தன் வாயாலே தன் முன்னேற்றத்தை கெடுத்துக் கொள்வீர்கள். இரண்டாவது வீட்டிலே கேது இருக்க ஆன்மீகத்தை பற்றி நிறைய பேசுவீர்கள். தத்துவம், வேதாந்தம் போன்றவற்றை எல்லாம் பேசுகின்ற நபராக நீங்கள் இருப்பீர்கள். இப்பொழுது நாம் எதை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் என்றால், எந்த கிரகம் இருந்தால் அவர்களுடைய வாக்கு வன்மை எப்படி இருக்கும் என்பதை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே எந்தெந்த கிரகங்கள் இரண்டாவது வீட்டிலே இரண்டாவது பாவத்திலே இருந்தால் என்னென்ன பலன்கள் என்பதை இதுவரையில் பார்த்தோம். நாளைய தினம் இந்த இரண்டாவது வீட்டிலே மற்ற வீட்டுக்கு சொந்தக்காரர்கள் என்று அழைக்கப்படுகின்ற கிரகங்கள் இருந்தால், மற்ற பாவத்தை சார்ந்தவர்கள் இருந்தால் என்னென்ன பலன்கள் என்பதை சுருக்கமாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்கலாம்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு, ஜூலையில் நடக்கும் இரட்டை சுக்கிர பெயர்ச்சி இந்த மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பண மழையாய் கொட்ட வைக்க போகுதாம். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு கிரகமும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. வேத ஜோதிடத்திலே கிரக பெயர்ச்சிகள் முக்கிய பங்கை வகிக்கின்றன. ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு கிரகங்கள் இயக்கம் மக்களின் அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை உருவாக்கிறது. ஜூலை 2024 சுக்கிரன் 2 முறை தனது ராசியை மாற்றப் போகின்றார் மற்றும் இது அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் வெவ்வேறு வழிகளிலே பாதிப்பை உண்டாக்கும். ஜூலை 7ஆம் தேதி 2024 அன்று சுக்கிரன் முதலில் மாலை 4:15 மணிக்கு சந்திரன் ராசியான கடக ராசிக்குள் நுழைகிறார். அதன் பிறகு 11 ஜூலையிலே 2024 அன்று கடக ராசியில் சுக்கிரன் உதயமாகிறார். பின்னர் 31 ஜூலை 2024 அன்று சுக்கிரன் சிம்ம ராசிக்கு மாறுகிறார். இந்த நிகழ்வு ஒரே மாதத்தில் சுக்கிரன் வெவ்வேறு ராசிகளில் 2 முறை நகர்வதை காட்டுகிறது. ஆகையால் அனைத்து ராசிக்காரர்களும் வெவ்வேறு வழிகளில் இது பாதிக்கிறது. மேலும் சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறது. அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்று இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே kadagam. கடக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் சஞ்சாரம் பெரும் நன்மை பயக்கும். சுக்கிரன் அவர்களின் லக்ன வீட்டில் மட்டுமே சஞ்சரிப்பார். இந்த காலகட்டத்திலே கடக ராசிக்காரர்களுடைய தொழிலிலே மகத்தான வெற்றிக்கான வாய்ப்புகள் உள்ளன. அவர்கள் பணத்தை பெரிதும் மிச்சப்படுத்தலாம் மற்றும் போதுமான பணத்தை சம்பாதிக்கலாம். பணியை வேகமாக முடிக்க சக பணியாளர்களுடைய முழு ஆதரவும் கிடைக்கும். கடக ராசிக்காரர்கள் திடீர் நிதியை ஆதாயங்களை பெறுவதற்கு அறிகுறிகள் உள்ளன. பணியில் இருப்பவர்கள் சரியான லாபத்தை பெறுவதுடன் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளையும் பெறுவார்கள். அவர்களின் தொடர்பு திறன் மேம்படும். மேலும் அவர்கள் தங்கள் வார்த்தைகளால் மற்றவரை வசீகரிக்கலாம். அடுத்தது மேஷராசி. மேஷராசியின் 4ஆம் மற்றும் 5ஆம் வீட்டிலே சுக்கிரன் சஞ்சரிக்கின்றார்.
அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் அனைத்து வகையிலும் மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். மேலும் மேஷ ராசிக்காரர்களுக்கு தங்களுக்கான வாகனம், சொத்து போன்றவற்றை வாங்கலாம். ரியல் எஸ்டேட்டுடன் தொடர்புடைய ஆதாயங்கள் மற்றும் பெரும் லாபத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன. அவர்களின் ஒட்டுமொத்த நிதி நிலை மேம்படுவதற்கான வலுவான வாய்ப்புகள் உள்ளது. சமூகத்தில் அவர்களுடைய மதிப்பு மரியாதை கணிசமாக உயரும். மேஷ ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையிலே எல்லா விதமான சுகபோகங்களை இந்த காலகட்டத்திலே பெறலாம். அடுத்தது thulam. சுக்கிரன் thulam ராசியின் வருமானத்தின் வீடான 10வது வீட்டிலே சஞ்சரிக்கின்றார். இந்த காலகட்டத்தில் அனைத்து வகையான லாபங்களையும் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்கலாம். தொழில் அதிபர்கள் தங்கள் துறையிலே லாபத்தை முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. thulam ராசிக்காரர்கள் நீண்ட கால லாபத்தை பெறக்கூடிய சொத்துக்களிலே முதலீடு செய்யலாம். பணியில் இருப்பவர்கள் தங்கள் கடின முயற்சியால் வேலைகளில் சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவானவை. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஜூலை மாதத்திற்கான பலாபலன்கள் வெளியிடப்படுகிறது. அதையும் கேட்டு நீங்கள் ஜோதிட ஆலோசனையை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே ராசி பலன்கள் மேலும் தினப்பலனும் சொல்லப்படுகிறது. கூடுதலாக ஜோதிட சிறு குறிப்பு என்ற ஒரு அருமையான பதிவு இணைக்கப்பட்டது. அது ஜோதிட ஆர்வலருக்கும் மற்றும் ஜோதிடத்தை தெரிந்து வாழ்க்கை நடத்துபவர்களுக்கும் ஒரு வரப்பிரசாதம் என்பதை மனதிலே பூர்த்தி செய்து கொண்டு நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தயாராகலாம். இப்பொழுது கடைசி பகுதி, அடுத்த பகுதியாக திகழ்கின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம்.
முதலிலே மேஷராசி. மகிழ்ச்சி தரும் நாள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை பயனுள்ளதாயிருக்கும். பிள்ளைகள் வழியிலே மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். நண்பர்கள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்வீர்கள். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார்கள். அவர்களால் ஆதாயமும் கிடைக்கும். உற்சாகமாக செயல்படுவீர்கள். விநாயகரை வழிபட காரியங்கள் சாதகமாய் முடியும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் நாள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். பிள்ளைகள் வழியிலே மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நண்பர்கள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்வீர்கள். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார்கள். அவர்களால் ஆதாயமும் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாக செயல்படுவீர்கள். விநாயகரை வழிபட காரியங்கள் சாதகமாய் முடியும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வாகன வசதி பெருகும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வாகன வசதி பெருகும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். சாதிக்கின்ற நாளாக இது உங்களுக்கு அமையும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எடுத்த வேலைகளை முடிப்பதற்குள் அலைச்சல் அதிகரிக்கும். உறவினர் நண்பர்களுடன் நெருடல்கள் வந்து நிற்கும். திடீர் பயணங்கள் உண்டு. அரசு காரியங்கள் தாமதமாய் முடியும். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலைகளை முடிப்பதற்குள் அலைச்சல் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் நெருடல்கள் வந்து நிற்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்கள் உண்டு. அரசு காரியங்கள் தாமதமாய் ஆகி முடியும். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். பணம் நகையை கவனமாக கையாளுங்கள். வியாபாரத்தில் மற்றவர்கள் நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்காது. உத்தியோகத்தில் முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். பணம் நகையை கவனமாக கையாளு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் மற்றவர்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்காதீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டும். நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் பெரியவர்களுடைய ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். தாய் வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளுடைய பிடிவாத போக்கு மாறும். அவர்கள் கேட்டதை மகிழ்ச்சியுடன் வாங்கி தருவீர்கள். பணியாளரிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். பங்குதாரர்கள் பணம் கேட்டு தொந்தரவு செய்வார். சிவபெருமானை வழிபட பல வகையிலே நன்மைகள் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்திலேயே பெரியவர்களுடைய ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். தாய் வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளுடைய பிடிவாத போக்குமாறு. அவர்கள் கேட்டதை மகிழ்ச்சியுடன் வாங்கி தருவீர்கள். பணியாளரிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பங்குதாரர்கள் பணம் கேட்டு தொந்தரவு செய்வார். சிவபெருமானை வழிபட பல வகையிலே நன்மை ஏற்படும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று நினைத்த காரியத்தை எப்படி முடிப்பீர்கள்? குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். வாழ்க்கை துணை உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பிற்பகலுக்கு மேல் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். வியாபாரிகள் புதிய தொழில் முயற்சியோடு தற்போதைக்கு ஒத்து போடுவது நல்லது. நரசிம்மரை வழிபடுவதன் மூலம் கூடுதல் நன்மை ஏற்படும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று நினைத்த காரியத்தை எப்படியும் செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். வாழ்க்கை துணை உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பிற்பகலுக்கு மேல் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரிகள் புதிய தொழிலை முயற்சிக்கு தற்போதைக்கு ஒத்து போடுவது நல்லது. நரசிம்மரை வழிபடுவதன் மூலம் கூடுதல் நன்மைகள் ஏற்படும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கடினமான வேலைகளை எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே பயனடைவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். மனைவி வழி ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான வேலைகளை எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே பயனடைவீர்கள். கல்யாண பேச்சு வார்த்தை வெற்றி அடை. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள்.
விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மௌனியாக இருப்பது நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மேலும் வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்தோடு கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணையை குறைப்பதற்கு வேல்மாறல் கந்தசஷ்டி கவசத்தை நீங்கள் ஓத வேண்டும். முருகனின் தொடர் நிலை வழிபாடு சந்திராஷ்டம தினத்தினுடைய தன்மையை கெடுத்து உங்களுக்கு அமைதியை கொடுக்கும் என்பதை விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் மறந்திட வேண்டாம். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்களை அறியாமலே ஒரு விதமான படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். உறவினரும் நண்பர்களால் செலவினங்கள் அதிகரிக்கும். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை குறை கூறுவார்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒரு விதமான படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறை. புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்களால் செலவினங்கள் அதிகரிக்கும். சிலரின் தவறான செயல்கள் எண்ணி வருந்துவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களும் சொல்லி மகிழ்வீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். சொந்த பந்தங்கள் மதிப்பார். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். சிறப்பான நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களும் சொல்லி மகிழ்வீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். சொந்த பந்தங்கள் மதிப்பார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். சிறப்பான நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தக்க சமயத்தில் வேண்டிய உதவிகள் கிடைக்கும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பழைய நல்ல சம்பவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்களுடைய கருத்துக்கு ஆதரவு பெருகும். நன்மை நடக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தக்க சமயத்தில் வேண்டிய உதவிகள் கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பழைய நல்ல சம்பவங்கள் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். நன்மை நடக்கும் நாள்.
மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் செயலிலே வேகம் கூடும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டு. நெருங்கியவர்களுக்காக மற்றும் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் திறமையை கண்டு மேல் அதிகாரி வியப்பார். முயற்சிகள் பலிதமாகும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் செயலிலே வேகம் கூடும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நெருங்கியவர்களுக்காக மற்றும் உதவியை நாடுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் திறமையை கண்டு மேல் அதிகாரி வியப்பார். முயற்சிகள் பலிதமாகும் நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.